உங்களுக்கு குறுவை சாகுபடி பிடிக்குமா, இல்லாமல் 6 மாதம் உள்ளது தான் பிடிக்குமா?
எங்களுக்கு ரெண்டும் பிடிக்கும். ரெண்டுன்னு சொன்னால் அந்த 6 மாதத்த பயிர் தான் நல்ல நெல்லாக இருக்கும், சாப்பாட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இந்த 3 மாதத்த பயிர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கம்மியானு சொன்னால் நேருக்கு நேர் அரிசி கிடைக்காது. அந்த 6 மாதத்த பயிரில் வந்து நேருக்கு நேர் அரிசி இருக்கும்.
நேருக்கு நேர்னா?
3ல் வந்து ஒரு பங்கு போயிடும், உமி தவிடெல்லாம் போயிடும். இரு பங்கு அரிசியாக தான் இருக்கும் இந்த 6 மாதத்த பயிரில்.
3 மாதம் பயிரில்?
3 மாதத்த பயிரில் பாதிக்கு பாதி தான் கிடைக்கும். அப்படி.
இல்லை, இது நாள் மிச்சப்படுதில்ல 3 மாதம் பயிர்னா?
நாள் மிச்சப்படலை. அதுக்கப்புறம் வேறு கிருஷி போடியம் இல்லையா, நம்ம வேறு உள்ள வந்து உளுந்து போடியம் இல்லையா, உளுந்து சிறுபயிரோ பெரும்பயிரோ விதைச்சி அதில் வந்து அது மாடம் கட்டி நல்லா காய்ச்சும். நாங்கள் அதை பறித்து உடையக்காரைகளுக்கு கொடுப்போம். கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து நாலா பங்கு வச்சு ஒரு பங்கு உளுந்து தருவாங்க சம்பளத்துக்கு. அப்படி அது காலையிலேயும் அதிகமாக பறித்து கொடுப்போம். ஆனால் வந்து அது ஒரு 3 பறி பறிச்சச்சில் ஏதேசம் அது மாடம் போட்டு.